சீடர்களின் மனக்கண்கள் திறக்கப்படாததற்கு காரணம். இறை இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். சீடர்களின் மனக்கண்கள் திறக்கப்படாததற்கு காரணம் என்ன? ஆம் பிரியமானவர்களே, இந்த லூக்கா நற்செய்தி இருபத்தி நான்காம் அதிகாரம் நாற்பத்தி ஏழு நாற்பத் நாற்பத்தி எட்டில் வாசிக்கின்ற பொழுது அங்கே மறைநூலை புரிந்து கொள்ளுமாறு அவர்களுடைய கண்களை, மனக்கண்களை இயேசு திறந்தார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அப்படி என்றால் அதுவரை அவருடைய மனக்கண்கள் திறக்கப்படவில்லை. தான் வாழுகின்ற போதே மெசியா பாடுகள் பட வேண்டும், துன்பப்பட வேண்டும், மரிக்க வேண்டும், இறக்க வேண்டும், மீண்டும் மூன்றாம் நாள் உயிர்க்க வேண்டும் என்பதை மும்முறை சொன்னார். அப்பொழுதெல்லாம் அவர்கள் அதை நம்பவில்லை, ஏற்றுக்கொள்ளவில்லை, அதில் கவனம் செலுத்தவில்லை. ஆகவே அந்த மனக்கண்கள் மறைக்கப்பட்டதுக்கும் அதுவும் ஒரு காரணம். வார்த்தையின் அபிஷேகம் அவர்களை தொடவில்லை, வார்த்தையை நம்பவில்லை, வார்த்தையை ஏற்றுக்கொள்ளவில்லை, அப்படி அவர் சொன்ன வார்த்தையை விசுவசிக்கவில்லை, ஏதோ ஒன்று சொல்லுகிறார் என்று அவர்கள் நினைத்து கொண்டிருந்தார்கள். அவருடைய மனக்கண்கள் திறக்கப்படாததற்கு அது ஒரு அடிப்படை காரணம் பிரியமானவர்களே. மட்டுமல்ல, அவர்கள் மத்தியிலே தோன்றி அமைதி உரித்தாக என்று சொல்லுகிறார். ஆனால் அவர்களுக்குள் அமைதி இல்லாமல் இருந்தது மனக்கண்கள் திறக்கப்படாததுக்கு ஒரு காரணம். அவர்கள் திகிலுற்றிருந்தார்கள், திகிலினால் பீடிக்கப்பட்டிருந்தார்கள். மனக்கண்கள் திறக்கப்படாததுக்கு ஒரு காரணம். அவர்கள் அச்சம் நிறை அச்சம் நிறைந்தவர்களாக இருந்தார்கள். அச்சம் நிறைந்து இயேசுவை ஏதோ ஒரு ஆவியை பார்ப்பது போல பயந்த வண்ணமாய் பார்த்தார்கள். அது மனக்கண்கள் திறக்கப்படாததுக்கு ஒரு காரணம். அவர்கள் கலங்கிய உள்ளம் கொண்டவர்களாக இருந்தார்கள். எல்லாவற்றுமாக இந்த சம்பவத்தை குறித்து சொல்லுகின்ற போதே வார்த்தையை நம்பாத அவர்கள் இப்பொழுது காட்சியாய் இயேசு கிறிஸ்து வந்தும் அந்த காட்சியின் மீது, அந்த தரிசனத்தின் மீது, அந்த உண்மை சம்பவத்தின் மீது ஐயம் கொண்டவர்களாக இருந்தார்கள். ஏற்றுக்கொள்ள மனசு வரல, ஐயம் கொண்டவர்களாக இருந்தார்கள். இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான இத்தகைய நம்பிக்கையற்ற அனுபவங்கள், விசுவாசமற்ற அனுபவங்கள் அனுபவங்கள் அவருடைய மனக்கண்களை திறக்கவில்லை. ஆகவே இயேசு கிறிஸ்து மறைநூலை புரிந்து கொள்ளுமாறு, இப்பொழுதாவது புரிந்து கொள்ளுங்கள் என்று சொல்லி மறைநூலை புரிந்து கொள்ளுமாறு அவருடைய மனக்கண்களை திறந்தார் என்று வாசிக்கிறோம். ஆகவே அவர்கள் மனக்கண்கள் திறக்கப்படாததற்கு காரணம் அமைதியற்ற ஒரு நிலை, திகிலுற்ற ஒரு நிலை, அச்சம் கொண்ட ஒரு நிலை.
கலங்குகின்ற ஒரு நிலை, ஆண்டவருடைய காட்சியை கண்டும் ஐயம் கொண்டுள்ள ஒரு நிலைப்பாடு அவர்களுக்குள் இருந்தது. அதற்கு அடிப்படை காரணம் அவர் வாழ்ந்த போது அவர் சொன்ன வார்த்தையின் மீது நம்பிக்கை கொள்ளாமல் வாழ்ந்ததே அதற்கு காரணமாக இருக்குது. பிரியமானவர்களே, வார்த்தையின் மீது அறிவிக்கப்படுகிற போதிக்கப்படுகிற வார்த்தையின் மீது, இறை வார்த்தையின் மீது நம்பிக்கை கொண்டவர்களாய் வாழ்வோம். அந்த வார்த்தை நம் கண்களை திறக்கும். திருப்பாடலில் தாவீது சொல்வது போல, இறைவாமுடைய வசனங்கள் நூற்றி பத்தொன்பது நூற்றி ஐந்து, இறைவாமுடைய வசனங்கள் என் கண்களுக்கு தீபமாயும் நான் செல்லும் பாதைக்கு வெளிச்சமாயிருக்கிறது. அத்தகைய தாவீதின் அனுபவத்தை நாம் பெற்றுக்கொண்டு உன்னத சீடர்களாய் மாறுவோம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.